சொல்லுங்க.
வாங்க.
என்னோட நேம் தாவீதுங்க.
ஆ, சொல்லுங்க சார்.
நான் இங்கே என்டிசி நகரில் பெரியபாளையத்தில் ஆலம் ட்ரஸ்ட் அப்படின்றத நான் கேள்விப்பட்டு வந்துட்டுருக்கோம்.
Okay sir.
நாங்கள் இங்கே இருக்கிற இந்த ட்ரஸ்ட்டுங்களில் இந்த ட்ரிங்க் அடிக்டட் அடிக்ஷன் இருக்கிற பர்சன்ஸை பற்றி ஒரு சின்ன இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இங்கே ஆலன் ட்ரஸ்ட் அப்படின்ற இடத்துல இந்த மாதிரி கவர்மெண்ட் லீகலாக எல்லாமே பர்ஃபெக்டாக நடத்துகிறதா ஒரு நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அது நிறைய பேர் ரெக்கவர் ஆகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கேள்விப்பட்டு வந்துட்டுருக்கோம். அதை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ தான். நீங்கள் இங்கே என்னவா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
Okay sir. நான் இங்கே சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கேன், யோகா தெரபிஸ்ட்டாக இருக்கேன்.
ம்.
இவங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வர பிரச்சனைக்கான சொல்யூஷனாக என்ன பண்ணுறேன், நான் அவங்க கவுன்சிலிங்கோ குரூப் கவுன்சிலிங்கோ தெரிஞ்சுக்கிறேன். அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு முதல்ல நான் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கான சொல்யூஷனை இங்கே கொடுத்துட்ருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் தர இந்த யோகா தெரப்பிஸ் மூலிமா, ஐ மீன் சைக்காலஜி இதில் ப்ராசஸ் மூலிமா அவங்க பேஷண்ட்டை ரெக்கவர் ஆகுறாங்களா?
ஆமாம் சார்.
அவங்களால மாற்ற முடியுமா? அந்த குடித்தன்மையிலேருந்து வெளியே வர முடியுமா?
மாற்றம் கண்டிப்பாக மாற்றலாம் சார். ஏன்னா அதுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. குடியோட தன்மைகள் என்ன, அது என்னெல்லாம் பண்ணும், அவங்களோட குடும்பத்தையும் சரி, இந்த சமூகமும் சரி, அவங்களோட வேலையும் எந்த மாதிரி பாதிப்புகள் வந்து உண்டாக்குதுன்றத இந்த கிளாஸஸ் மூலமாக ரெகுலராக கிளாஸஸ் நம்மளுக்கு நடக்கும். அந்த கிளாஸஸில் என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க.
ம்.
இதை தவிர்த்து வந்து அவங்களுக்கு தெரப்பிஸ் போகுது, யோகா தெரப்பிஸ் போகுது, மெடிடேஷன் போகுது, ப்ளே தெரப்பி போகுது, டான்ஸஸ் போகுது, ப்ளே அவங்களுக்கான தெரப்பிஸ் மூலமாக நான் அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், அதுலேருந்து வெளில கொண்டுட்டு வர்றதுக்கான வழியை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. கிளாஸஸ் என்ன மாதிரி கிளாஸஸ் மேடம் ட்ரிங்க் பேஷண்ட்டுக்கு?
கிளாஸஸ் வந்து அந்த குடியை பற்றி தன்மைகளும் அதனால விளைவுகளும் அது மாதிரி கிளாஸஸ் போகும்.
ம்.
குரூப் தெரப்பின்னு ஒன்று சொல்லுவோம் நாங்கள். அந்த குரூப் தெரப்பியில் வந்து எல்லாருமே ஒரு டாப்பிக்கை கொடுத்து ஷேர் பண்ணி அவங்க மனசில் இருக்கிறத பேச சொல்லுவோம்.
ஓகே. ம்.
எல்லாருமே அவங்க வீட்டில் ஒன்று ஒன்று பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது த அதை சம்மந்தமாக பட்டு அவங்களுக்குள்ள, ஏன்னா அவங்களுக்குள்ள பேசும்போது அதுலேருந்து வெளில வருவாங்க, ஓப்பன் ஷேரிங் பண்ணுவாங்க குரூப் தெரப்பி மாரி.
ம். ஓகே. இப்போ அது மூலிமா அவங்க மாற்றம் அடைஞ்சு வெளியில் வந்து அது மறுபடியும் இந்த ட்ரிங்க்குக்கு மறுபடியும் அடிக்ட் ஆக முடியாது, எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்டாக உங்களால் சொல்ல முடியும்?
அது அடிக்ட் ஆக முடியாது. ஏன் அடிக்ட் ஆக முடியாதுன்னா, அவங்கள ஒருத்தவங்க தான் ஏஏ மெம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஏஏ மெம்பர்ஸுக்குள்ள மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட கவுன்சிலிங் வராங்க.
ம்.
இதை ஃபாலோஅப்பில் நாங்கள் இருக்கும்போது இதுக்கான சொல்யூஷனாக நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு வழிகாட்டியாக இருப்போம். அவங்க ஏஏல அட்டன் பண்ணுறாங்கன்னும் போது அவங்களோட அவங்கள மாரி நிறைய பேர் வருவாங்க. அப்போ நம்ம சொல்கிறது கேட்கலன்னும் போது அவங்க ஒரு வழிகாட்டியாக ஏஏ மெம்பர்ஸில் இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கையை இவங்க பின்பற்றும் போது அவங்க சொல்கிறத கேட்பாங்க. அப்போ அவங்கள பின்பற்றி போகும்போது அது ஒரு சொல்யூஷனாக ஏஏ மீட்டிங் அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.
ம்.
அதை தவிர்த்து இவங்க நம்ம சென்டருக்கும் வருவாங்க. நிறைய பேர் சென்டருக்கு வந்திருக்காங்க, பசங்களை பார்த்துருக்காங்க, நம்மளுக்கும் நிறைய பண்ணியிருக்காங்க, சென்டருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட வாழ்க்கையும் நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்கறது மூலியமா அவங்களோட வாழ்க்கை மாறுது.
ஸோ அப்போ நீங்கள் சைக்காலஜிஸ்ட்டுக்காக நீங்கள் ஒரு ப்ராசஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்,
சேம் டைம் அவங்க இங்கேருந்து வெளியில் போய் ஏஏ அப்படின்ற மீட்டிங் அட்டன் அது மூலியமா அவங்களால ட்ரிங்க்லெஸ் லைஃப்பை வாழ முடியும் அப்படின்னு உங்களால் சொல்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பா. ஆமா. அவங்களோட பிரச்சனைங்கிறது புரிஞ்சுக்கிறாங்க முதல்ல.
ம்
இதோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு, அதுக்கான இங்கேயே என்ன பண்றாங்க, ஷேரிங் பண்ணும்போது, நாங்க குடுக்குற கவுன்சிலிங் என்ன குடுக்கும்பொழுது, அவங்க வ வெ வெளில போயிட்டு இங்கேருந்து வெளில போயிட்டு அவங்க வாழ்க்கைய வந்து எப்படி வந்து நடத்தலாம்.
ம்
அவங்க வாழ்க்கை ஜாப்பா இருந்தாலும் சரி, அவங்க சோஷியல் சமூகமா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கைய வந்து எப்படி நடத்தலான்றத இந்த இடத்துல கவுன்சிலிங் மூலியமாவும், அவங்களுக்கு ரிலாக்சேஷன் தெரப்பி மூலியமாவும் அவங்க மைண்ட கண்ட்ரோல் பண்ணிட்டு, அவங்க கண்ட்ரோல்னா அவங்க ரிலாக்சேஷனா நாங்க அமுச்சு விடுவோம். அவங்க வெளில போயிட்டு குடியோட தன்மைய தெரிஞ்சுக்கிட்டு ஏஏ மீட்டிங் அட்டெண்ட் பண்ணிட்டு அவங்க நல்லா இருப்பாங்க.
இதே மாதிரி எவ்வளோ பேர் இந்த அதுக்கு எவ்வளோ நான் டேஸ் வேணால் தேவைப்படுங்களா அவங்க ரெக்கவர் ஆக?
டேஸ் வந்து ஆ கண்டிப்பா ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள அவங்க ஓரளவுக்கு மேக்ஸிமம் த்ரீ மந்த்துக்குள்ள அதோட அடிப்படை எல்லாமே நாங்க சொல்லிருவோம்.
ம்
அவங்களும் அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சுரும்.
ம்
அத தகுந்து நாங்க வந்து சரி அவங்களுக்கு ஒரு ஜாப்போ, இல்லன்னா அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி கிட்ட ஃபேமிலி கவுன்சிலிங் குடுக்கும்போது, அவங்க அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. என் மகனோ, என்னுடைய கணவனோ இப்படி இருக்கணும், வாழணும்னு சொல்லும்போது, அதுக்கான வேலையோ, இல்ல அவங்களுக்கான பாதையோ, இல்லன்னா அதுமாரி அவங்க லைஃப் மாறதுக்கான நாங்க ஒரு சேஞ்சா அவங்களுக்கு வழிகாட்டியா நாங்க இருப்போம்.
பேரண்ட்ஸ் அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தால் மீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஆ கண்டிப்பா இருக்குங்க. நம்மள்ட்ட கேமரா இருக்கு. எப்பயுமே பேஷண்ட் உள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, என்ன செய்றாங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றோம். ஒவ்வொரு பேஷண்ட்டுமே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்க என்ன செய்றாங்கன்னு சொல்லிட்டு. பேரண்ட்ஸும் வந்தா அவங்களால மீட் பண்ண முடியல. அவங்க பேரண்ட்ஸ் வச்சு சில பேர் இங்க வந்தோம்னா கோவத்துல இருப்பாங்க. அந்த கோவத்த அவங்களால பார்க்க முடியாது எப்படின்னு எங்களுக்கு தெரியுன்னும்போது, நாங்க கேமரா முன்னாடி என்ன பண்ணுவோம், பர்ட்டிகுலரா அவர் என்ன பண்றாரு, என்ன செய்றாருன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி பேரண்ட்ஸ் கிட்ட காட்டுவோம். அவங்க விருப்பப்பட்டா நேர்லயும் காட்டுவோம், இல்லன்னா கேமராலயும் காட்டுவோம்.
Thank you. Stop பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
Okay sir. ஐயோ!